நாங்கள் திறந்து பார்ப்போம். வெந்தய குழம்பு நல்ல வடிவாக பிரட்டலாக எண்ணெய் பிறந்து வந்துட்டு இங்கே பாருங்க.
வெந்தய குழம்பு பார்க்கவே வாய் ஊறுது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் வெந்தயத்தையும் வெங்காயத்தையும் பயன்படுத்தி ஒரு அருமையான வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த வெந்தய குழம்பு பார்த்தீங்கன்னா இப்போ பெருசாக வீட்டில் வச்சு சாப்பிட்றதில்ல, ஒரு மருவி கொண்டு போகுது இந்த உணவு. இது ஒரு அருமையான உணவு, நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் இந்த உணவு. இது நிறைய பேருக்கு தெரியாது எப்படி இந்த வெந்தய குழம்பு வைக்கிறதுன்னு. இன்றைக்கு நாங்கள் இந்த வெந்தய குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை தான் இந்த காணொலிக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் இந்த வெந்தய குழம்புக்கு ஒரு 1/4 கிலோ வெங்காயத்துக்கு கொஞ்சம் கூட தான் உரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். வெந்தய குழம்பு கொஞ்சம் சிறப்பே வெந்தயமும் வெங்காயமும் தான் கூட இருக்க வேணும். நல்ல சின்ன வெங்காயம் தான் இருக்க வேணும். நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். அப்போ தான் நல்ல வாசமாயும் சுவையாயும் இருக்கும். நான் இப்போ இந்த வெங்காயத்தை கழுவி வெட்ட போகிறேன். நல்ல வடிவாக கழுவி எடுக்க போகிறேன்.
நிறைய வெங்காயம் என்ன?
ஓ, நிறைய வெங்காயம் போட்டால் தான் வெந்தய குழம்பு வந்து நல்ல சுவையாக இருக்கும். நான் சின்ன வெங்காயத்தை கழுவி எடுத்துட்டேன். நான் இதை வெட்டி எடுக்க போகிறேன். கண்ணெரிய முதலிய இலைந்தளவும் பட்ட நிறைய வெங்காயம் வெட்டி எடுப்போம்.
நிறைய வெங்காயம் தானே? நானும் பட்டி தரட்டேன்.
கண்ணெரிய இதெல்லாம்
ஓ,
வெட்டி தாங்க. இந்த வெந்தய குழம்பு வந்து இப்போ செய்து சாப்பிட்றது கொஞ்சம் குறைஞ்சி கொண்டு வந்துட்டுது. என்னடா நிறைய நிறைய கறி எல்லான்னு. உண்மையில நல்ல இந்த வெந்தய குழம்புக்கு வெந்தயம் வெங்காயம் எல்லாம் உடம்புக்கு நல்ல குளிர்மையானது தானே, நல்ல சுவையாயும் இருக்கும்.
வெந்தய குழம்போட தனியாகவே சாப்பிடலாம். இல்லை சோறையும் போட்டு குழச்சி போட்டு சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, சாப்பிட்டு கை கழுவினாலும் வாசம் போகாது. இவைகளுக்கு அப்பம்மா வச்சு கொடுக்குறவா நல்ல வெந்தய குழம்பு. அப்பம்மாண்ட வெந்தய குழம்பு தான் பிடிக்கும் அவைகளுக்கு. வெங்காயம் வந்தாலும் நான் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டேன். இனி அடுப்பெரிஞ்சு ஒன்றுக்கு நான் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். மழை பெய்யுது, அதால் கொஞ்சம் உள்ளுக்கு தான் இருந்து செய்கிறேன். சட்டி சூடாயிட்டது, எண்ணெயை ஊற்ற போகிறேன். தான் சேர்க்கிறேன். வெங்காயம் எல்லாம் பொரிகிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் இதுக்குள்ள பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு அதோடு நான் கொஞ்சமாக கடுகு சேர்க்கிறேன். வெந்தயம் சேர்க்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் கூடத்தான் சேர்க்கணும். இது வெந்தய குழம்பு தானே, நாங்கள் கொஞ்சம் கூட வெந்தயம் சேர்க்கிறோம். கறிக்கு தாளிக்கிறதுல விட கூடத்தான் சேர்க்க வேணும். அதோட வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் எல்லாம் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் பொரியுது. வெங்காயத்தையும் சேர்த்து பொரிக்க போகிறோம். வெங்காயம் பொரிஞ்சு வாசம் வரைக்கும் நாங்கள் பால் விடணும். அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும் கறி. இதோட நான் எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இதை கொஞ்சம் வெட்டி தான் சேர்க்க போகிறோம். பெரிய இலையாக இருக்குது கருவேப்பிலை வெட்டும். இந்த செஞ்சது நல்ல வடிவாக கிண்டி கிண்டி கொஞ்சம் பொரிஞ்சு வர விடுவோம். வெங்காயம் பொரிஞ்சு நல்ல வாசம் வரும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்பவே நல்ல ஒரு வாசம் வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா பொரிக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி நல்ல வாசம் வந்து கொண்டு இருக்குது.
நல்ல வாசமாக தான் இருக்கு. இப்படி அள்ளி சோத்துல வச்சு சாப்பிடலாம் மாதிரி இருக்கு. அப்படி ஒரு உணர்வை தூண்டுது.
ஓ,
நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை விடுறேன். இது முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் தான் நான் விடுறேன். இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். அதோட அளவா தூளும் சேர்க்கிறேன். எல்லாத்தையும் நல்ல வடிவாய் கலந்து விடுவேன். இப்பவே சாப்பிடணும் மாதிரி தான் இருக்குது. மழை குளிருக்கு நல்ல வெந்தய குழம்பு நல்லா தான் இருக்கும்.
நான் வெந்தய குழம்போட தனியாகவே சாப்பிடுவேன், வேற கறி ஒன்றும் வேண்டாம் எனக்கு.
ரெண்டு கஷ்டம் பூரா கிடக்குது.
ஏன் கஷ்டம், நல்ல டேஸ்டாக தானே இருக்கும் வெந்தய குழம்பு.
நல்ல டேஸ்ட் தான் வெந்தய குழம்பு, இல்லையண்டு இல்லை.
இதுதான் பார்த்தீங்கன்னா தொட்டா சுருங்கின்னு சொல்கிற தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இதுதான் விளையாடுறது. இந்த இப்படி தொட்ட உடனே பாருங்க, அப்படி இலை மூடு படும் தண்டை பாட்டில். இதுதான் அந்த சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு. நானே விளையாடி இருக்கிறேன் சின்னல்ல, இப்போ பெருசாக விளையாடுறது இல்லை. இந்த பூவும் வடிவாக தான் இருக்குது இந்த தொட்டாச்சிருங்கின்ற.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். கறி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. நல்ல ஒரு வாசமும் வருது.
நிறைய வெங்காயம் போட்டதானே நல்ல வாசம் வருது.
ஓ, நல்ல வாசம், நல்ல வடிவாக இருக்கு. புளி பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இதுக்கு நான் இப்போ பழப்புளி சேர்க்கிறேன். இந்த கறிக்கு சுவையை கொண்டு வர்றது பழப்புளி தான். தேசி புளி சேர்க்கக்கூடாது. வெந்தய குழம்புக்கு பழப்புளி தான் சேர்க்க வேணும். ரைட், இனி அப்படியே கொதிச்சேன்டா சரி. நாங்கள் மூடி விடுவோம், கொதிக்கட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்ல வடிவாய் வெந்தய குழம்பு நல்ல வடிவாய் பிரட்டெல்லாம் இன்னும் பிறந்து வந்துட்டு இங்கே பாருங்க.
வெந்தய குழம்பை பார்க்கவே வாய் ஊறுது.
வாய் ஊறுது, சாப்பிடணும் மாதிரி இருக்குது. நல்ல மழைக்கு நல்லா இருக்கும். எங்களுக்கு சுவையான ஒரு வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டு நான் இனி இறக்கி எடுக்க போகிறேன்.
இனி இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இனி சாப்பிட்டா தான் தெரியும்.
ஆர்வமாக இருக்கிறேன் இந்த வெந்தய குழம்பை சாப்பிட்றதுக்கு.
ஓ, இப்படி ஒரு மூடி வைப்பேன், சூடடங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்பு நல்ல வடிவாக நாங்கள் வச்சு எடுத்துட்டோம். வெந்தய குழம்பும் பருப்பு கறியும் தான். ரெண்டு திங்கக்கிழமை வடி எங்களை வீட்டில் திங்கக்கிழமையில மச்சம் சாப்பிட்ற இல்லை. இப்போ ரெண்டும் இன்றைக்கு மரக்கறி தான். சாப்பிட்டு பார்ப்போம். வெந்தய குழம்பு பார்க்கவே சாப்பிடணும் மாதிரி ஆசையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். நிறைய வெங்காயம் சேர்த்ததானே நல்ல வாசம் வருது. அந்த வெங்காயத்தின் அந்த நல்ல வாசத்தோட நல்ல டேஸ்ட்டும் வருது இந்த வெந்தய குழம்புல.
வெந்தய குழம்பு பண்ணாலே டேஸ்ட் தானே, நல்ல வாசம்.
தனி டேஸ்ட் வெந்தய குழம்புண்டா.
சாப்பிட்டு முடிஞ்சாலும் வாசம் போகாது.
வெங்காயம் நிறைய சேர்க்கிறதால நல்ல வாசம் வரும்.
ஓ, வெங்காயம் சேர்க்கிறதோட வெங்காயத்தை நாங்கள் எண்ணெயில் பொரிக்க விடுறோம் நல்லா.
இந்த வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட்டாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாப்பிடாதாக்கள்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி இருக்கும்.
இந்த உடலுக்கு நல்ல ஆரோக்கியம். வெந்தயம் நல்ல குளிர்மை, வெங்காயமும் சின்ன வெங்காயமும் உடம்புக்கு நல்ல குளிர்மை.
மழைக்காலம் தானே, இப்போ நல்லா சுட சுட சாப்பாடு.
வெண்டை பருப்பு கறியை செய்து சாப்பிட இல்லை, வெந்தய குழம்போடைய தனியாக நடக்குதோ?
ஓ, பருப்பு கறி அங்கால வச்சுட்டேன். ஆனால் எனக்கு அப்பமான வெந்தய குழம்பு ஒரு தனி டேஸ்ட்டில் இருக்கும், அது நல்லா இருக்கும். நான் சொல்கிறேன்னு கோவிக்க கூடாது. நீங்கள் உங்களோட வெந்தய குழம்பையும் விட எனக்கு அப்பமான வெந்தய குழம்பு பிடிக்கும்.
இல்லை, நான் முதலே சொன்னேன் நான் தானே, அப்பம்மாண்ட வெந்தய குழம்பு நல்லா இருக்கிறது, எனக்கு பிள்ளைகளுக்கு அப்பம்மாண்ட வெந்தய குழம்பு பிடிக்குமெண்டு. நான் அதை கோவிக்க மாட்டேன், அது உண்மைதான்.
என்னை விட்டால் நான் இப்படியே சாப்பிட்டு கொண்டே இருப்பேன் இன்றைக்கு. அப்போ அம்மா வேணி சாப்பிடணும் தானே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போம். இந்த வெந்தய குழம்புன்றது பார்த்தீங்கன்னா இலகுவாக எங்களோட இடங்கள்லாம் கிடைக்கிற அந்த பொருட்களை பயன்படுத்தி தான் செய்கிறது. ஆனால் இந்த வெந்தய குழம்பை பெருசாக வச்சு சாப்பிட்றேன் இல்லை, இது ஒரு மருவி கொண்டு போகிற மாதிரி இருக்குது எனக்கு, அப்படி தான் தோணுது.
குறைவு தான் வெந்தய குழம்புன்றது, குறைவு தான். இப்போ இலகுவாக கொஞ்சம் கறி கிடைக்கிறதால இந்த வெந்தய குழம்பு நாடுறது குறைவு.
அப்போ இந்த வெந்தய குழம்பு எல்லாரும் கட்டாயம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும், உள்ள தேவையில்லை டேஸ்ட். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். பாய்.